இயேசுவோட உயிர்த்தெழுதல், அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம அந்த கேள்விக்குள்ள ஆழமா போய் அதுக்கு பின்னால இருக்கிற ஒரு முக்கியமான இறையியல் விவாதத்தை பத்தி பார்க்கலாம்.
சரி, நாம இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன் பாத்திரலாம். முதல்ல உயிர்த்தெழுதல் எதை நிரூபிச்சதுன்னு பாப்போம். அப்புறம் அத பத்தின ரெண்டு முக்கியமான பார்வைகளை அலசுவோம். அதுக்கப்புறம் இயேசு எப்படி நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியா இருக்காரு, சாத்தானோட குற்றச்சாட்டை எப்படி முறியடிச்சாரு, கடைசியா நமக்காக என்ன வழிய திறந்து வச்சிருக்காருன்னு வரிசையா பார்க்கலாம்.
நம்மளோட இந்த முழு விவாதமே புதிய ஏற்பாட்டுல இருக்கிற ஒரே ஒரு வசனத்தை மையமா வச்சுதான் ஆரம்பிக்குது.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, உயிர்த்தெழுதல் மூலமா இயேசு தேவனுடைய குமாரன்னு வல்லமையா நிரூபிக்கப்பட்டாருன்னு சொல்லுது. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த தேவனுடைய குமாரன்ன்ற வார்த்தை தான் ஒரு பெரிய இறையியல் விவாதத்துக்கே காரணமா அமைஞ்சிடுச்சு.
அப்போ இங்க நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இதுதான், அந்த உயிர்த்தெழுதல் உண்மையில இயேசுவோட எந்த அடையாளத்தை உறுதி செஞ்சது?
சரி, இப்போ இந்த கேள்விதான் ரெண்டு விதமான பதில்களுக்கு, அதாவது ரெண்டு போட்டி பார்வைகளுக்கு வழிவகுக்குது. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம். அவர் சிருஷ்டிகரா இல்ல சிருஷ்டியா?
இங்க பாருங்க, இந்த ரெண்டு பார்வைகளும் எப்படி இருக்குன்னு. பார்வை ஒண்ணு என்ன சொல்லுதுன்னா, இயேசுவோட உயிர்த்தெழுதல் அவர் சிருஷ்டிகரனான தேவனேன்னு நிரூபிக்குதாம். ஏன்னா பாவம், மரணம் இதையெல்லாம் ஒரு சாதாரண படைப்பால ஜெயிக்க முடியாது. அதனால அவர் தேவனாதான் இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா பார்வை ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, இல்ல, இயேசுவோட உயிர்த்தெழுதல் அவர் ஒரு பரிபூர்ணமான படைப்புன்னு நிரூபிக்குதுங்குது. அதாவது ஒரு பரிபூர்ணமான ஆதாம் மாதிரி. அவர் பாவத்தை ஜெயிச்சு மத்த எல்லா படைப்புகளுக்கும் ஒரு வழியை காமிச்சாருன்னு சொல்லுது. பாத்தீங்களா? ஒன்னு அவரை கடவுள்னு சொல்லுது, இன்னொன்னு நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரின்னு சொல்லுது. நாம இன்னைக்கு அலசி ஆராயிற இந்த இறையியல் பார்வை ரெண்டாவது கருத்து, அதாவது இயேசு ஒரு பரிபூரணமான படைப்புங்கிற கருத்து தான் ஆதரிக்குது. இனி வரப்போற பகுதிகள்ல இந்த பார்வை ஏன் சரிங்கிறதுக்கான காரணங்களை தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இயேசு நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரின்னு சொன்னா அது எப்படி வேலை செய்யுது? எப்படி அவர் மரணத்தை ஜெயிக்கிற வழியை நமக்கு காட்டினாரு?
இத ஒரு உடைக்க முடியாத சங்கிலி மாதிரி யோசிச்சு பாருங்க. இதுக்கு 3 படிகள் இருக்கு. முதல்ல பாவத்தை ஜெயிக்கணும். பாவத்தை ஜெயிச்சாதான் மரணத்தை ஜெயிக்க முடியும். மரணத்தை ஜெயிச்சாதான் உயிர்த்தெழுதலை அடைய முடியும். இது ஒண்ணுக்கொன்னு தொடர்புடையது.
இதுக்கு அடிப்படையான பைபிள் வசனம் என்னன்னா, பாவத்தின் சம்பளம் மரணம். அதாவது பாவம் செய்யறதுனால தான் மரணத்துக்கு நம்ம மேல அதிகாரம் கிடைக்குது. இதுதான் இந்த வாதத்தோட ஆணிவேர்.
இப்ப பாருங்க, இயேசு எப்படி நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியா இருந்தாருன்னு. அவரு ஒரு குறை இல்லாத ஆதாம் மாதிரி ஒரு படைப்பா இருந்தாரு. ஒரு படைப்பா இருந்தே பாவத்தை ஜெயிச்சாரு. முக்கியமா நம்மள மாதிரி ஒரு சாவுக்குரிய உடம்புல இருந்தே இத செஞ்சாரு. இதனால என்ன தெரியுதுன்னா, நம்மளும் இதே மாதிரி சாவுக்குரிய உடம்புல இருந்தாலும் பாவத்தை ஜெயிச்சு உயிர்த்தெழ முடியும்னு காட்டுனாரு. ஆனா இது நம்ம சொந்த சக்தியால இல்ல, பரிசுத்த ஆவியோட வல்லமையால தான் சாத்தியம்.
ஆனா விஷயம் இதோட முடியல. இது வெறும் ஒரு இறையியல் விளக்கம் மட்டும் இல்ல. இது ஒரு பிரபஞ்ச அளவுல நடந்த சட்ட போராட்டத்துல சாத்தானோட குற்றச்சாட்டுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தீர்க்கமான பதிலா இருக்குது.
சாத்தானோட அடிப்படை குற்றச்சாட்டு என்னன்னு தெரியுமா? ஒரு படைப்பால, அதாவது மனுஷனால தேவனோட கட்டளைகளை கடைபிடிக்கவே முடியாதுங்கிறது தான். இதுதான் அவனோட வாதத்தோட மையம். ஆனா இயேசுவோட உயிர்த்தெழுதல் இந்த குற்றச்சாட்டு அப்பட்டமான பொய்ன்னு நிரூபிச்சது. எப்படின்னா, முதல் மனுஷனான ஆதாம் தோத்து போன இடத்துல இயேசு ஒரு படைப்பாவே இருந்து ஜெயிச்சு காட்டினாரு. மனுஷனால தேவனோட கட்டளைகளை கடைபிடிக்க முடியும்னு நிரூபிச்சு சாத்தானோட முழு வாதத்தையும் தவிடு பொடியாக்கிட்டாரு. ஒருவேளை சாத்தான் சொன்னது உண்மையா இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தேவனோட கட்டளைகள் நியாயமில்லாததா இருந்திருக்கும். அதை கடைபிடிக்க முடியும்னு சொன்னதுக்காக தேவன் ஒரு பொய்யரா ஆயிருப்பாரு. முடியாத ஒரு விஷயத்துக்காக தண்டிக்கிறதுனால ஒரு கொலைகாரரா ஆயிருப்பாரு. அப்போ சாத்தானும் மத்தவங்களும் நிரபராதிகள்னு ஆயிடுவாங்க. ஆனா உயிர்த்தெழுதல் இதெல்லாத்தையும் தப்புன்னு நிரூபிச்சு தேவனோட நீதியையும் குணத்தையும் நிலைநாட்டுச்சு. சரி, உயிர்த்தெழுதல் எப்படி ஒரு பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா இருக்குன்னு பார்த்தோம். இப்போ அது எப்படி நமக்காக, அதாவது இன்னைக்கு வாழ்ற மனுஷங்களுக்காக ஒரு வழிய திறந்திருக்குன்னு பார்க்கலாம்.
உயிர்த்தெழுறதுக்கான சக்தி எங்கிருந்து வருது? அது பாவத்தை ஜெயிக்கிற திறமையோட நேரடி விளைவு. ரொம்ப முக்கியமா இந்த திறமை நமக்குள்ள இருந்து வர்றதில்ல, அது பரிசுத்த ஆவியோட வல்லமையால மட்டும்தான் நமக்கு கிடைக்குது.
இந்த முன்மாதிரி எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஏசு, அந்த முன்மாதிரியான ஆதாம், முழுசா பரிசுத்த ஆவியை சார்ந்திருந்தாரு. ஒருவேளை அவர் அப்படி இல்லாம தன்னோட சொந்த சக்தியை நம்பியிருந்தாருன்னா நம்மள மாதிரி அவரும் பாவம் செஞ்சிருக்க வாய்ப்பிருக்கு. அதனாலதான் நமக்கு ஒரு உண்மையான நாமளும் பின்பற்றக்கூடிய ஒரு முன்மாதிரியா இருக்கணும்னா அவர் பரிசுத்த ஆவியை சார்ந்து வாழ்றது ரொம்ப அவசியமா இருந்துச்சு. இப்போ நாமளும் அவரோட உதாரணத்தை பின்பற்றி பரிசுத்த ஆவியை சார்ந்திருந்தா பாவத்தை ஜெயிக்க முடியும். அப்போ இந்த முழு விவாதமும் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. இயேசு நமக்காக வழிய காட்டிட்டாரு. அந்த வழியில நாம எப்படி போக போறோம்? இத நீங்க எப்படி பின்பற்ற போறீங்க? இதுதான் உங்க முன்னால இருக்கிற கேள்வி.